வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து கப்பல் காலேஜுங்க. கப்பல் காலேஜ் கோயம்புத்தூர் ரோட்டில் இருக்கிறத கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த வழியாக கட் பண்ணி ரைட் கட் பண்ணால் ஒரு ரெண்டரை கிலோமீட்டரில் இருக்குதுங்க இந்த பூமி. நாற்பது அடி வழித்தடமுங்க. நாற்பது அடி வழித்தடத்தில் நீங்கள் வந்துக்கலாம். டிஜிட்டல் சர்வே பண்ணி அளந்து வச்சுருக்குறாங்க. ஒரு ஏக்கரை முப்பத்தஞ்சு சென்டு. அவங்க ஒரு ஏக்கரை முப்பத்தஞ்சு சென்டு ஒரு கோடியே முப்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்லும் விலைங்க. அதுலேருந்து நெகாசிபிள் ஆகும். ரோடு பேசிங்கெல்லாம் உங்களுக்கு கவலை இல்லைங்க. நல்ல ரோடு பேசிங்க, பஞ்சாயத்து ரோடுங்க. பூமி இதுதான், நல்லா செம்மண் பூமி. ஒரு ஏக்கரை முப்பத்தஞ்சு சென்டையும் சேர்த்தி ஒரு ஒரு கோடியே முப்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. சென்டு ஒரு ரூபா வயசில் சொல்கிறாரு. கம்மி பண்ணி பேசலாமுங்க. வெறுங்காடு தானுங்க. உள்ள லைன் கிராஸ் எல்லாம் எதுவும் கிடையாது. நம்ம வாங்கினா ரீசேல் பண்ணுறதுனாலும் சரி, இல்லை வாங்கி வச்சு ஏதோ விவசாயம் பண்ணுறோன்னா போர் போடுற மாதிரி வருங்க. உங்களுக்கு கம்பத்துக்கெல்லாம் பிரச்சனை இல்லைங்க. பாருங்கள், கம்பம் பக்கத்துலேயே காட்டொட்டியே இருக்குது பாருங்கள். எந்த காட்டுக்குள்ளேருந்து லைன் இழக்க வேண்டியதில்லை. அப்ஜெக்ஷன் இல்லாத இடங்க. காட்டுக்குள்ளேயே கம்பம் இழுத்துக்கலாமுங்க ஜம்முன்னு. நம்மளுக்கு எந்த சைடு வேணுமோ எடுத்துக்கலாமுங்க. இது மாம்பள்ளி அப்படிங்கிற ஊர்கட்டை இருக்குதுங்க. நீங்கள் கோயம்புத்தூர் ரோட்லேருந்து கரெக்டாக ரெண்டரை கிலோமீட்டருங்க. ரெண்டரை கிலோமீட்டரில் இருக்குது. நீங்கள் எப்படி வேணாலும் வந்துக்கலாம். கிணத்துக்கடவு வழியாக வந்து சொக்கனூர் வந்து மாம்பள்ளி வெள்ளம் வழியாக வந்துக்கலாம். இல்லை கப்பல் காலேஜிலேருந்து ரைட் எடுத்திங்கன்னா ரெண்டரை கிலோமீட்ரு அப்படி வேணாலும் வந்துக்கலாமுங்க. நீங்கள் கிணத்துக்கடவு வர வேண்டியதே இல்லைங்க. சொல்லும் விலை ஒன்று முப்பத்தஞ்சுங்க. நெகாசிபிள் ஆகுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சர்வீஸு எதுவும் இல்லைங்க. இந்த வயலும் வருமுங்க. உழவாட்டாமல் வச்சுக்கிறாங்க. இந்த வயலும் வரும். ஐடியா இருந்தால் கால் பண்ணுங்கள். பூமியெல்லாம் ரேட்டு கண்ணை மூடிட்டு போயிட்டு இருக்குதுங்க. வாங்குற மாதிரி ஐடியா இருந்தால் டக்குன்னு வாங்கிக்கோங்க. இது இப்போ தங்க விலையோட்டம் ஆகிடுச்சுங்க. தங்க விலையாவது ஐநூறுரூவா இறங்குது, ஐநூறுரூவா ஏறுது. ஆனால் இது ஏறிக்கிட்டே இருக்குதுங்க காட்டு விலை. அதனால் நீங்கள் பூமி வேணும்னா உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி இருந்துன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். பூமி நேராக காட்டுறேன். உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஓப்பனாக சிட்டிங் கொடுத்துட்றேன், பேசிக்குங்க. நன்றி.